பண்ருட்டியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி ஊர்வலத்தை காவல் துணை கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பண்ருட்டி போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் காவல்துறை கண்காணிப்பாளர் பழனி தலைமையில் நடைபெற்றது. பண்ருட்டி போக்குவரத்து ஆய்வாளர் பரமேஸ்வரன் பத்மநாபன் முன்னிலையில் ஊர்வலம் பண்ருட்டி போக்குவரத்து காவல் நிலையத்தில் துவங்கி நான்கு முனை சந்திப்பில் ராஜாஜி சாலை, காந்தி ரோடு, கடலூர் ரோடு வழியாக பேருந்து நிலையம் அடைந்துள்ளது. ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்கள் தலைக்கவசம், உயிர்க்கவசம், சாலை விதிகளை பின்பற்றி விபத்தினை தவிர்ப்போம், செல்போன் பேசியபடி வாகனங்கள் ஓட்டாதீர், சிக்னலை மதிப்போம் என்பது உள்பட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி சென்றவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. ஊர்வலத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள், போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.